ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் கிகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளிச் சக்கரம் எனும் தலைப்பில் பதினோராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த ஏரொளி சக்கரத்தில் நடுவில் இருக்கின்ற ஆறு எழுத்துக்களின் சக்தியை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். எழுத்து அவை நூறோடு நாற்பத்து நாலும் எழுத்து அவை ஆறு அது நடுவண்ணி எழுத்து அவை அந்நடு அச்சுடராகி எழுத்து அவைதான் முதல் அந்தமுமாமே. எழுத்து அவை நூறோடு நாற்பத்து நாலு. மூலாதாரத்திலிருந்து தோன்றுகின்ற ஏரொளி சக்கரத்தில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி நான்கு எழுத்துக்கள், மந்திர எழுத்துக்கள். இந்த மந்திர எழுத்துக்களில் எழுத்து அவை ஆறு அது நடுவன்னி, அதன் நடுவே உள்ள ஆறு எழுத்துக்களுக்கு ஒரு சக்தி உண்டு, அதுவே அனல். இங்கே வன்னி என்றால் நெருப்பு, அனல் என்று பொருள்படும். இந்த ஆறு எழுத்துக்களில் தோன்றுகின்ற அனலானது எழுத்து அவை அந்நடு அச்சுடராகி, அந்த ஆறு எழுத்துக்கள் இருந்தான் ஒளிச்சுடர் தோன்றுகிறது. எழுத்து அவைதான் முதல் அந்தமுமாமே. இந்த ஆறு எழுத்துக்களில் தோன்றுகின்ற அனல், அதிலிருந்து தோன்றுகின்ற சுடரே இந்த உலகத்தின் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறது என்கிறார் திரு. இதைத்தான் அவர் எழுத்து அவை நூறோடு நாற்பத்து நாலும் எழுத்து அவை ஆறு அந்நடுவன்னி எழுத்து அவை அந்நடு அச்சுடராகி எழுத்து அவைதான் முதல் அந்தமுமாமே. நம்முள் தோன்றுகின்ற ஏரொளி சக்கரத்தில் மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற மொத்த மந்திர எழுத்துக்கள் நூத்தி நாற்பத்தி நான்கு. இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு நடுவே ஆறு எழுத்துக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவர்களுக்கு ஒரு அனல் தோன்றுகிறது. அந்த ஆறு எழுத்துக்களிலிருந்து தோன்றுகின்ற அனலானது சுடராக மாறுகிறது. இந்த ஆறு எழுத்துக்களே உலகத்தின் ஆதி அந்தமுமாக இருக்கிறது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.